உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம் சிறந்த நூல்களுக்கு ஆடிட்டர் என்.ஆர்.கே.
கிருஷ்ண கிருஷ்ணா, நமஸ்காரம் டு எவ்ரிபடி.
விருது வழங்கி மற்றும் பரிசளிப்புவிழா நடைபெறுகிறது.
அனைவருக்கும் என் வணக்கங்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என் சான்றோர் வாக்கு.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதுறுதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதுறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே.
ரொம்ப கேட்டதுனால. ஆனால் இந்த தடவை வந்து நிச்சயமாக வந்து சில பேர் அவங்களுக்கு தெரியாது, பார்த்துருக்கிறது வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அவர்களையெல்லாம் அறிமுகம் செய்ய வேண்டியிருக்கிறது. நம்முடைய ஓவியர் ஷியாம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கார். மிகப்பெரிய ஓவியர், தெரியல. எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் நம்முடைய ஆஸ்தான குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் SP Muthuraman sir அவர்கள், ராஜசேகர் அவர்கள், அதே போல் எழுத்தாளர் சூஸ்ரீ அவர்கள், 51 ஆண்டு காலம் எழுத்துலகிலே பரிணமித்திருக்கக்கூடிய நம்முடைய ஜனனி ரமேஷ் அவர்கள், அதே போல் மிகச்சிறந்த எழுத்தாளர், நாவலாசிரியர், விற்பனையாளர், பேச்சாளர், எல்லா வகையிலுமே ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய லதா சரவணன் அவர்கள், நவரஞ்சினி ஸ்ரீதர் ஆல் இந்தியா ரேடியோனுடைய ஃப்ளூட் வித்வான் அவர்தான். அதே போல் கவிஞர் வெண்பா வேந்தர் விருது பெற்ற நம்முடைய குமரி அமுதன் அவர்கள், கேஜி ஜவஹர் புல்புல் தாரா இசைக்கலைஞர். இன்றைக்கி உங்கள் நிகழ்ச்சி இல்லை, ஏன்னா நேரம் இல்லை. அன்பு பாலமேதனுடைய ஆசிரியர், இனிய நண்பர், பத்திரிகையாளர், நல்ல தொகுப்பாளர் விஜய் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல் ஐஓபியிலிருந்து ஓய்வு பெற்று இன்றைக்கு முதியோர்களுக்காக, முதியோர்கள் சொல்லக்கூடாது, மூத்த இளைஞர்களுக்காக அருமையான இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு நாகராஜன் அவர்கள்.
ஒயிட் வந்தால் தான் கொஞ்சம் ஒயிடு ஒயிடு வந்தால் தான் எடுக்க முடியும். சரிம்மா, கொஞ்சம் பின்னாடி போயிடுப்பா. ஒயிடு வந்தால் தான் எடுக்க முடியும். மொத்தமாக எல்லாரும் கொடுக்க போகிறாங்க.
லாங் நின்று எடுத்தால் தானே வரும்,
ஒயிடு தான் நிற்கணும்.
வராது,
கிட்ட நின்று எடுத்தால் வரவே வராது, லாங் நின்று எடுத்தால் தான் வரும்.
மறைச்சிக்கிறாங்க.
அதில் இவங்க எடுத்துகிட்டு போயிட்டோம், நீங்கள் தனியாக வச்சுட்டாங்க.
இல்லை, அதுக்குள்ள நிற்கணும் அவங்க.
நிற்கணும். ஆமாம், நான் உதயராம் நான் சொல்கிறேன், நிற்பார், அதெல்லாம் நிற்க மாட்டார்.
நாங்கள் அப்படியே நிற்கிறோம், புக்கை காணும்.
அவர் முன்னாடி போய் எடுத்துருவார்.
கொடுங்க, ரெண்டு புக் கொடுங்க. Thank you. வர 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 கொஞ்சம் நெருக்கணும்.
சார், இந்த கொஞ்சம்
ஓகே,
சார் கொஞ்சம் ஒட்டி வரலாம் சார். கொஞ்சம் ஒட்டி வந்தால் தான் வரும் சார்.
கொஞ்சம் திருப்புங்க. ஆ,
நீங்கள் எடுத்துருங்க சார், எடுத்துட்டு வாங்க சார். எடுத்துருங்க சார்.
வீடியோ எடுத்துருங்க.
சார் கொஞ்சம் நேரம் சார், அப்படியே இருங்க சார். சார் அப்படியே லைனில் இருங்க சார், அப்படியே இருங்க சார்.
ஆ, பரவாயில்லப்பா, நான் இல்லாட்டி பரவாயில்ல, விஜயா தான் நான் கட் பண்ணுவேன்.
நான் அனுப்புகிறேன் சார். நாளைக்கு
அவங்க கேட்டாங்க சரோஜா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் எடுத்துக்கணும்.
ஆமாம், அனுப்பிட்டேன்.
அப்படியே இருங்க சார். சார் அப்படியே இருங்க சார்.
சார் சார் ஒன் second இங்கே பாருங்க சார்.
பரவாயில்ல சார், நூல் ஆசிரியர் தான் முக்கியம்.
சார் மேடம் ஒரு நிமிஷம் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக.
அப்படியே
Thank you sir.
பார்த்து பார்த்து.
சரோஜா சகாதேவன் மேடம் வந்து இதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் வார பத்தி ஒரு புக்கு எழுதியிருக்காங்க பாருங்க. அத்தனை அருமையா இருக்கும். எத்தனை டீட்டெயில்ஸ், இந்தியா பாகிஸ்தான் எப்படி வந்து அந்த நம்ம பிரிவினை ஆரம்பிச்சது, எப்படி எல்லாம் அந்த சண்டைக்கு காரணம் என்ன, அதெல்லாம் ரொம்ப நுணுக்கமா ராண்டி. இத்தனைக்கு அவங்க வந்து விங் கமாண்டர், அப்புறம் ஆர்மி மேஜர், அவங்க எல்லாம் கேட்டு ஆத்தென்டிக்கா எழுதியிருப்பாங்க. சும்மா கற்பனையில் எழுதாம. அவ்வளவு சிறந்த எழுத்தாளர். அருமையான புக் அது. நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் கூட அந்த புக்கு வாங்கியிருக்கு. இப்போ இவங்க வெட்டி எழுதியிருக்கிற இந்த கொலுசே கொலுசே இந்த சிறுகதை தொகுதியை பற்றி இப்பொழுது உதயமரம் அவர்கள் சுருக்கமாக பேசுவார்.
நிலைமைக்கு அவங்க மறுபடியும் எழுதுவாங்களா, மறுபடியும் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் வருவாங்களா என்ற ஒரு சூழல் இருந்தது. காரணம் வந்து ஒரு பெரிய ஹிப்பில் வந்து அடிபட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலம் படுக்கையை விட்டு நகரவே முடியாத ஒரு சூழல். அவ்வப்போது அவங்கள நான் நேராக போய் எப்பப்பெல்லாம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கிட்ட நிகழ்ச்சி நடக்குதோ அப்போல்லாம் அவங்கள போய் நான் பார்த்து அவங்களை பார்த்து நேராக பார்த்து ஆறுதல் சொல்வது வழக்கம். அந்த நேரத்தை கூட அவங்க சும்மா வீணடிக்கலை. அவங்க எழுதின பல பத்திரிகைகள் எழுதின சிறுகதைகள், வெளியான சிறுகதைகள், பரிசு பெற்ற கதைகள், இதையெல்லாம் ஒன்று சேர்த்து அதை ஒரு புத்தகமாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த பாருங்க, 8 மாத காலம் என்பது தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஓய்வு என்று நினைக்காமல் அதையும் இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல படைப்பாக கொண்டு வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதுதான் எழுத்தாளர். எங்கே போனாலும் எழுத்தாளர். ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போனால் அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டை கூட அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு மெசேஜை கொண்டு போய் சேர்ப்போம். இந்த படத்தை எப்படி நம்ம அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம், இது எப்படி சோசியல் மீடியாவில் கொண்டு போய் இதை கொண்டு போய் எல்லாருக்கும் படிக்கிற மாதிரி கொண்டு போவோன்ற ஒரு எண்ணம். அந்த வரிசையிலே சரோஜா சகாதேவனுடைய பல புத்தகங்கள் ஏற்கனவே பாராட்டு பெற்ற புத்தகங்கள். அவங்களுடைய முதல் நூலே வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பெற்ற ஒரு நூல். அதே போல்
பரிசாக கொடுக்க போகிறேன். நான் சொல்றது முத்து நானே சொல்லிக்கிறேன். ஓகே. வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள், இறைவன் பயணத்தை முடிக்கும் வரை. காலத்தின் கட்டங்களை கஷ்டமாக கருதாதீர்கள். கடமைகளை கவலைகளாய் மாற்றாதீர்கள். எப்போதும் மனதை சந்தோஷமாக வையுங்கள். திட்டமிடுங்கள், செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். கோடிக்கணக்கான பணத்தை வைத்திருப்பதை விட கோடிக்கணக்கான இதயங்களில் வாழ்பவனே பணக்காரன். வாடகையின்றி உன் ஆத்மா வாழ்கின்ற சரீரத்தை சீராக பராமரியுங்கள். எப்படி? நல்ல எண்ணமே சிறந்த மருந்து, நல்ல செயலே உயரிய பயிற்சி. முடிவாக ஒன்று சொல்லுகிறேன், கணக்கு உன் வாழ்வின் கணக்கிற்கு, எழுத்து உன் வாழ்வின் எழுச்சிக்கு. நன்றி, மீண்டும் வணக்கம். God bless.
சார், இந்த பேச்சு யூடியூப் ஹிட்டு சார்.
பொன்மொழிகளாக சேர்த்து நாம் நச்சு எச்சரிக்கை.
நல்ல நச்சுன்னு ஒரு நாலு அருமையான கருத்துக்களை சொல்லி அப்படியே
நச்சரிக்கலமா?
ஒவ்வொரு அவருடைய ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் நம்ம மனசுல பதியிற மாதிரி மிக சிறப்பான தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கிறார்.